இன்னைக்கு ஐயாவை எதிர்க்கிற அந்த கும்பலை பார்த்து நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். டேய், நீங்க யாருடா? உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு ஐயாவை கேள்வி கேட்க? இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு கார்ல வந்து இறங்குங்கிறீங்களே தம்பி அன்புமணி, அந்த கோட்டு சூட்டு யாரு கொடுத்தது?
மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா.
நீங்க படிச்சு வாங்கின அந்த டாக்டர் பட்டம், அந்த கார் யார் கொடுத்தது? அந்த எம்பி பதவி, அந்த மந்திரி பதவி, அந்த ராஜ்யசபா சீட்டு, இது எல்லாம் உழைச்சி வாங்கினீங்களா? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க. இது நீங்க உழைச்சி வாங்கினதா? இல்ல, இது எங்க ஐயா உங்களுக்கு போட்ட பிச்சை.